அன்பு நண்பர்களே, என்னுடைய பேர் ஆனந்த் ராகுல். நான் Tarot கார்டு எப்படி பார்க்குறதுங்கிற தமிழில் சொல்லித்தரேன். அது தவிர tamil tarot online அவங்க வெப்சைட் வச்சு நடத்துகிறேன். இந்த தமிழ் சித்திரச்சீட்டுங்க இந்த யூடியூப் சேனல் வச்சு நடத்திட்டுருக்கேன். ஸோ நீங்கள் இப்போ தான் முதல் தடவை வரீங்கன்னா என்னுடைய உங்களுக்கு Tarot கார்டு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நான் தினமும் ஒரு வீடியோ போடுறேன். ஸோ அது தவறாமல் கிடைக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆளுங்க கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தவறாமல் வரும். இந்த என்னுடைய டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, என்னுடைய வெப்சைட்லேயும் இருக்குது. வேணுங்கிறவங்க போய் பார்த்து வகுப்பு வர இஷ்டம் வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஆத்மார்த்த விலங்கு சித்திரச்சீட்டில் ஆமை நிதானமடைதல்ங்கிற சித்திரச்சீட்டு. இந்த ஆமை நிதானம் சித்திரச்சீட்டு இன்றைக்கி என்ன செய்தி உங்களுக்கு சொல்ல போகுதுங்கிறது இப்போ பார்க்கலாம். இந்த ஆமை நிதானமடைந்த சித்திரச்சீட்டு உங்களுக்கு வேகத்தை குறைத்து உங்கள் நேரத்தை எவ்வாறு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை கற்றுத்தருகிறது. நமது நவீன உலகம் வேகமாக ஓடுகிறது. ஆனால் அதற்கு முரண்பாடாக நேரத்தை ஒதுக்குவது சில நேரங்களில் வீணான முயற்சியாகவே தோன்றுகிறது. அவசரம் எங்கே? ஏன் இந்த பெரிய வேகத்தில் நாள் முழுதும் ஓட வேண்டும்? சோம்பேறி அல்லது சலிப்பான நபராக மதிப்பிடப்படுவதை நீங்கள் பயப்படுகிறீர்களா? இல்லையெனில் சமாளிக்க விரும்பாத பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கான ஒரு மூட நம்பிக்கையா இது? கவலைப்படாதீர்கள். நீங்கள் சிறிது நேரம் நின்றாலும் உலகம் தொடர்ந்தே சுழல்கிறது. ரோஜாக்களின் வாசனையை அனுபவிக்க நேரம் ஒதுக்குங்கள். இல்லையெனில் வாழ்க்கையின் முக்கியமான அனுபவங்களை இழக்க நேரிடும். உங்கள் உடல் அசைவுகளை மெதுவாக உணருங்கள். மெதுவாக சுவாசியுங்கள். மெதுவாக சாப்பிடுங்கள். மெதுவாக பேசுங்கள். ஆமையை போல் மெதுவாக நடப்பதால் நீங்கள் பயனடைவீர்கள். மேலும் உங்கள் ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வு மேம்படும். இறுதியில் மெதுவாக நடப்பது நீண்ட காலத்தில் சிறந்த வெற்றி என்று உணர்வீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், மெதுவாகவும் உறுதியாகவும் நடப்பதே பந்தயத்தில் வெற்றி பெறுவது. ஆமை நிதானமடைதல் என்ற சித்திரச்சீட்டின் இன்றைய செய்தி என்னவென்றால், வேகத்தை குறைத்து வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்க நேரம் ஒதுக்குங்கள். உங்கள் சக்தியை வீணடிக்காதீர்கள். இதுவே இன்று இந்த ஆமை நிதானமடைதல் என்ற சித்திரச்சீட்டு செய்தியாகும். நாளை அடுத்த சித்திரச்சீட்டில் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு நன்றிகள்.